ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது பெரிதான அன்பை பல வகையிலே பல கோணங்கத்தில் தம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பிக்கிறார். ஆனால் பாருங்கள், பல இடங்களில் பல நேரங்களில் நாம் அந்த தேவனுடைய அன்பை புறக்கணிக்கிறோம், அல்லது அந்த கிறிஸ்துவின் அன்பை குறித்து பெரிதாக எண்ணாதபடி அசட்டை பண்ணுகிறோம். ஆனாலும் கூட இன்று நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு மேலான அன்பு என்ன என்பதை தியானிக்க இருக்கிறோம். உங்களுடைய விடுதலை நன்மைக்காக எபிரேயர் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்க கேட்க போகிறோம். Let us meditate from the book of Hebrew chapter three verse one.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
இந்த வசனத்தின் கடைசி பகுதி தான் கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அவர் ராஜாவா இருக்கிறார், ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அந்த தேவாதி தேவனை கவனித்து பார்க்கும் அளவுக்கு நமக்கு ஒரு பெரும் பாக்கியத்தை இந்த நாளில் தர இருக்கிறார். அன்பானவர்களே, பல வகையில் அவருடைய அன்பை நாம் கவனித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக, ஒரு தகப்பனை போல அவர் தமது பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் எவ்வளவாய் நேசிக்கிறார் பாருங்கள். As a father, he loves us, isn't it? He shows his love such a way. அவர் காண்பித்ததான அன்பு அப்படியே அபிரதமான அளவிட முடியாத அன்புங்க. இன்னைக்கு உலகத்துல பலர் வருவாங்க, மறைஞ்சு போவாங்க. ஆனா அந்த கிறிஸ்துவின் அன்பு ஒரு நாளும் மாறாது. ஒரு முறை ஒரு வாலிபன் தன் தகப்பனிடத்துல தனக்கு ரொம்ப பிரியமான ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை கேட்டுக்கொண்டிருந்தான். காரணம், அந்த தகப்பன் அவர் அந்த நாட்டிலே ஒரு சிறந்த பணக்காரர், ஒரு பெரிய பணக்காரர் கூட அவர். காரணம், ஏன் சிறந்த பணக்காரர் என்று சொல்லுகிறேன் என்றால், பலருக்கு அவர் உதவி செய்வார், தான தர்மங்கள் செய்வார். ஆனால் தான் சிறந்த பணக்காரர் என்று சொன்னேன். காரணம், அவர் பெரிய அளவில் வியாபாரங்களை செய்து அவருக்கு செல்வம் கொழித்தபடினாலே தன் தகப்பன் தனக்கு செய்யாமல் போவாரா அந்த ஒரு உரிமையோடு அந்த மகன் அவரிடத்துல ஒரு விலையேற பெற்ற அளவு விலை உயர்ந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை கேட்டிருந்தார். அப்பொழுது தகப்பனார் பதில் ஒன்று சொல்லவில்லை. ஆனாலும் கூட என்ன செய்தார், அந்த மகனுடைய பிறந்த நாள் வந்தபோது மகனை அழைத்து, இவனும் ஆர்வத்தோடு சரி அப்பா எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க, நமக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு ஆவலாய் தகப்பனார் இடத்துல வந்தான். ஆனால் அவர் செய்து என்ன தெரியுமா, ஒரு அருமையான பரிசுத்த வேதாகமத்தை பரிசாக கொடுத்தார். மகனே, நான் இந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டது காரணம் இந்த பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே, த ஹோலி பைபிள். இந்த பரிசுத்த வேதாகமத்தை தினமும் படியப்பா, தினமும் இன்றிலிருந்து ஒரு பழக்கத்தை கொண்டு வா என்று சொல்லி அவனுக்கு அன்பாய் போதனை செய்து அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துதலை சொல்லி இந்த கிஃப்டை அவர் கையில் கொடுத்தார். இந்த மகனுக்கு வந்த கோபத்துக்கு அளவே கிடையாது. ஆனாலும் கூட தகப்பனாயிற்றே, அந்த வெறுப்பை எப்படி காண்பித்தான் தெரியுமா? உடனே அந்த வேதாகமத்தை வாங்கி கையில் வைத்து கொண்டு சொன்னான், அப்பா, நான் இன்று இரவே படிப்புக்காக நான் ம மற்றொரு நாட்டுக்கு செல்ல இருக்கிறேன். இனி நான் உங்களை எப்போது சந்திப்பேன் என்று தெரியாது. குட் பை அப்பா என்று சொல்லிட்டு அந்த கோபத்தின் உச்சகட்டத்தில் அவன் காணப்பட்டான். இது நடந்த ஒரு சம்பவம். அந்த வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு அவன் தன்னோட கொண்டு போகலை. என்ன பண்ணா, அவன் வீட்டில் ஒரு பெரிய அறை அவனுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த ரூமில் ஓரமாக ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு போயிட்டான். இது நடந்து நான்கு ஆண்டுகள் மேலே ஆயிற்று. ஒரு நாள் அவனுக்கு இப்படியாக ஒரு அழைப்பு வருகிறது. உன்னுடைய தகப்பனார் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், எந்த சமயத்திலும் அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார், ஆகவே நீ உடனே வந்து சேருன்னு சொல்ல, இவனுக்கு கோபம்னா கோபம், இன்னும் தனியில. இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், ஊருக்கெல்லாம் தானம் தர்மம் செய்கிறாரு, பெத்த பிள்ளைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி தரலையே, இவரெல்லாம் அப்பாவா? இன்னைக்கு கூட இதை பார்க்குற அன்பர்களே, நீங்களும் கூட இயேசுநாதர் மேலே பல வகையில் பல மன சுமையோடு இருப்பதை நான் பார்க்குறேன். நடந்தது என்ன தெரியுமா? தகப்பனார் மரித்து போனார் என்ற கேள்வி கேட்ட பின்பு தான் அவன் அந்த இடத்துலேருந்து புறப்பட்டான். அவ்வளோ கோபம் அவனுக்கு அந்த தகப்பனார் மேலே. நடந்தது என்ன? வீட்டுக்கு வந்தான், எல்லா ஃபியூனரல் சர்வீஸ் எல்லாம் முடிந்தது. திரும்ப சரி, நாம் எந்த இந்த இடத்த விட்டே போய்விடுவோம், இவருடைய பணமோ ஒன்றும் வேண்டாம் நமக்கு என்று எண்ணி கடைசியாக தான் தங்கியிருந்த அறையில் போய் மற்ற பொருட்களை எடுக்கலாம் என்று போய் அவன் முயற்சி செய்திருந்தான். அந்த அறையை அவன் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கும்போது இவங்க அப்பா ஒரு நான்கு ஆண்டுகள் முன்பாக கொடுத்தாரு பரிசுத்த வேதாகமம், அந்த பைபிளை பார்த்தான். திடீர்னு இவன் ஞாபகம் வந்தது, இதை தானே கொடுத்து என்னை ஏமாற்றினாரு என்று நினச்சி கொண்டு இருக்கும்போது, சரி இந்த வேதத்தை தான் கொடுத்தாரு, உள்ள என்னதான் எழுதியிருக்காரு பாப்போன்னு சொல்லி இப்படி அவன் இப்படி வேகமாய் அதை திறந்தான் பாருங்கள். திறந்தபோது ஆச்சரியப்பட்டு போனான். அவனுடைய கண்களிலிருந்து திடீர்னு கண்ணீர் புறப்பட்டு வந்தது. என்ன என்று பார்த்தால், அந்த வேதாகமத்தில் நடு பகுதியில் ஒரு சின்ன ஒரு துளை மீது இட்டு அதுக்குள்ளாக இவன் எதிர்பார்த்த வாஞ்சித்த அந்த ஸ்போர்ட்ஸ் காரோடைய கீயை அவர் வைத்திருந்தார். அவர் சொன்னார், விலையேறு பெற்றது இந்த பூமியில பரிசுத்த வேதாகமம்ப்பா, இதை நீ தினமும் படி என்று சொல்லி அன்பினால் அவர் செய்தார். கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்த வேண்டுமே, மகனுக்கு வேதத்தின் மகத்துவம் அறியணுமே என்று சொல்லி ஒரு ஆர்வத்துல அவனுக்கு பத்து இல்லை எத்தனை கார் கார் கம்பெனியை அவன் வைத்து கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரர் அவர். இந்த கீ அவன் பார்த்த உடனே கண்களும் கண்ணீராக வந்தது. ஐயோ, நான் பொறுமை இழந்தவனா போனேனே. உடனே அந்த கீயை எடுத்துக்கொண்டு பின்னாக இருக்கக்கூடிய அந்த தோட்டத்து பகுதியில் ஒரு இடம் இருந்தது. அங்கே போய் அந்த ஷட்டரை திறந்து பார்த்தா புத்தம் புதிய கார், அந்த கவர் கூட மேலே போட்டிருப்பாங்க, அது கூட எடுக்காதபடி அப்படியே இருந்தது.
தன் அன்பு மகனுக்காக அவர் வாங்கி கொடுத்த விலையேறு பெற்ற அந்த ஸ்போர்ட்ஸ் கார். பாருங்கள், இந்த மகன் ஒருவேளை அன்றைக்கு கோபப்பட்டிருந்தாலும் சரி அப்பா கொடுத்ததாச்சே என்று சொல்லி அந்த அருமையான வேதாகமத்தை அவன் படிக்க ஆரம்பித்திருப்பான். ஆனால் நிச்சயமா என்னைக்கா ஒரு நாள் இதே போல அந்த கீ அவன் கையில வந்து விழுந்திருக்கும், அல்லது அவன் வேதத்தை வேகமாக திறக்கும் சமயத்தில் பார்த்திருக்க கூடும். அந்த தகப்பனுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் போனதுனால நடந்தது பாருங்கள், அவன் இழந்தது தன்னுடைய தகப்பனுடைய அன்பை. அந்த கோபத்தின் விளைவாக தகப்பனுடைய மரண நேரத்தில் கூட அவனால் அவரோடு கூட இருக்க முடியாத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டதான ஒரு வேதனை பார்த்தீர்களா? என் அன்பானவர்களே, இதே போலதான் இன்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நாம் இன்றைக்கு நம்முடைய தேவையை தான் பெரிதா எண்ணி கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய காரியங்களை தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குது, இவ்வளோ பெரிய போராட்டமா இருக்குது, இதையே நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்குரிய அனைத்து கீ போல அதுக்குரிய அனைத்து விடுதலைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்திலே அவர் வழி வைத்திருக்கிறார். தகப்பன் அன்பாய் கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தை அசட்டை பண்ணதுனால யாருக்கு நஷ்டம் வந்தது? யாருக்கு வேதனை வந்தது? அந்த கோபப்பட்ட அல்ல படிக்க மனதற்று காணப்பட்ட அந்த மகனுக்கு தானே. இன்றும் கூட கவனித்து பாருங்கள். இன்னைக்கு உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த வேதாகமத்தின் மகத்துவத்தை கவனித்து பாருங்கள். பிதாவின் வார்த்தையா இருக்கிற இயேசுவை கவனித்து பாருங்கள். தயவு செய்து பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படாத எந்த வணக்கங்களையும் நீங்கள் செய்யாதபடி கவனமாய் இருங்கள். அன்பானவர்களே, இருளில் வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கையில மனிதராக என்னை எப்படி அவர் கிருபையா ரட்சித்தார் என்பதை பல முறை பல சேனல்ல நான் என்னுடைய சாட்சியை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கேட்காம இருந்திருப்பீர்களானால் இன்றையாயிலும் நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் அந்த சாட்சியை பாருங்கள். இப்படிப்பட்ட கிருபையை அவர் தந்திருக்கிறார், எப்படிப்பட்டதான தயவை அவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அதனால்தான் இந்த அன்புக்கு அடிமையாகி இயேசுவின் பணியை கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் கிருபையினாலே செய்து வருகிறேன். இதோ கவனித்து பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? உபாகமம் புஸ்தகத்துல முதல் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், Deuteronomy chapter one verse thirty one.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. இன்னும் ஒரு மனதுருக்க வார்த்தை பார்த்தீங்களா? இந்த தகப்பனுடைய அன்பை கவனித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய தகாத காரியங்கள், நாம் தெரிந்தே செய்கிற பாவம் என்று தெரிந்தும் நாம் விரும்பி செய்கிறபடினாலே அந்த தகப்பனுடைய மனதை நாம் புண்படுத்துகிறோம். நமக்காக சிலுவிலே ஆணிகளை ஏற்றுக்கொண்டாரு, அடிக்கப்பட்டாரு, நொறுக்கப்பட்டாரு. அவரை மேலும் மேலும் அவரை நாம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் பிள்ளையில் தோளில் சுமப்பது போல இன்றைக்கும் கூட உங்களால் இப்போ போய் கொண்டிருக்கிற பாதையில உங்களுக்கு வந்திருக்கிற பலவீனங்கள் அல்லது நோய்கள், வந்திருக்கிற அந்த துக்கம், இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்க உங்கள் அநேகர், ஐயோ என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என் மகள் கொடுக்கிற டார்ச்சர், என் மகன் எனக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்கள், இந்த வயதான நாட்களில் எங்களை விசாரிக்காமல் எங்களை மேலும் மேலும் வேதனைப்படுத்துகிறார்களே என்று சொல்லி இன்றைக்கு எத்தனை வய வயதான பெற்றோர்கள், இன்னும் எத்தனை பேர்கள் இன்னைக்கு வேதனைப்பட்டு கலங்கி புலம்பி அழுது கொண்டிருக்கிறீங்க. என்னால் தாங்க முடியவில்லை ஐயா, எங்கள் கண்களுக்கு முன்பாகவே எங்களுடைய வீட்டை அபகரித்து விட்டார்கள், எங்கள் பணத்தை அநியாயமாய் திருடி விட்டார்கள் ஐயா, என்ன செய்யறது என்று தெரியவில்லையே, எங்களுக்கு சரீரத்தின் பலன் இல்லை, மேற்கொள்ள பணம் வசதியும் இல்லை, நாங்கள் எங்கே போவோம் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்காகவே இந்த வார்த்தை. ஒரு மனிதன் தோளில் சுமப்பது போல நீங்கள் இவ்விடத்தில் வர வரைக்கும், அதோட அர்த்தம் என்ன? நீங்க ஜெயம் பெறுகிற வரைக்கும், நீங்க வெற்றி பெறுகிற வரைக்கும், தன் பிள்ளையை ஒரு மனிதன் சும தோளில் சுமப்பது போல உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. இன்றைக்கும் கூட இந்த தகப்பனுடைய அன்பாகிய இயேசுவின் அன்பை கவனித்து பார்ப்போமா? உங்களால இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியாது. I know you people are confessing that I am not able to tolerate the pain. என் உடம்புல இருக்கிற இந்த வலி, என் குடும்பத்தில் வந்திருக்கிற இந்த வேதனை, என் வாழ்க்கையில என் தொழிலில் வந்திருக்கிறதான இந்த நஷ்டம், ஐயோ என்னால் சகிக்க முடியவில்லை, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அழுது புலம்புறீங்களா? உங்களுக்காகவே கர்த்தர் சொல்றார், நான் உன்னை தோளில் சுமப்பேன். I know you cannot cross this river, but I will uphold you. நான் உன்னை தோளில் சுமப்பேன், உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த தகப்பன் போல இருக்கிற தெய்வீக அன்பை தயவு செய்து நீங்கள் விட்டு விலகி விடாதபடி, தகப்பனை போல அன்பு காட்டி இந்த உலக தகப்பன் கூட மரித்து போவார். ஒருவேளை நீ வேண்டாம் என்று கூட சொல்லிவிடுவாங்க. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல. எத்தனையோ முறை, எத்தனையோ நேரம், எத்தனையோ காலங்களில் நாம் அவருக்கு துரோகம் செய்தோம். ஆனால் அவரோ எல்லாவற்றையும் மன்னித்து நம்மில் மனதுருகி இப்போ பேசி கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளே, நான் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பை, as a father, I am showing my love towards you. Come to me. என்னிடத்தில் வாங்க என்று ஆண்டு மனதுருகி அழைக்கிறார். மனம் திரும்புவோமா? ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நீ மனதுருகிற தேவனப்பா. உமது தகப்பனை போல காணப்படுகிற அன்பு அது ஒப்பில்லாத அன்பு ஆண்டவரே. அதுக்கு வார்த்தையே கிடையாதுப்பா. பாரும் ஆண்டவரே, அந்த வாலிபனுக்கு தகப்பன் நல்ல கிஃப்டை கொடுத்திருந்தார். ஆனாலும் பொறுமை இழந்ததுனாலே, நிதானம் இல்லாதனாலே, ஐயோ அந்த தகப்பனுடைய வேதனையை, அதாவது அந்த மரணத்தில் கூட பங்கேற்க முடியாதபடி தன்னைத்தானே உருவ குத்தி கொண்டது போல மாறிற்றப்பா. இன்றும் கூட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த செய்தியை கேட்டு என்னோடு கூட கண்ணீரோடு பிரார்த்திக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே.
உமது அன்பை புரிந்து கொள்ளாமல் தங்களைத்தானே உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் திரும்ப பின்மாற்றத்துக்கு போகிறேன், நான் திரும்ப இதை செய்ய போகிறேன், அந்த காரியத்தை பண்ண போகிறேன் என்று தங்களை தாமே மாய்த்து கொள்கிறார்களப்பா. தகப்பனை, உம்மை வேதனைப்படுத்துவதா எண்ணிக்கொண்டு நீ ஈவாய் கிருபையாய் வைத்திருக்க விலையேற பெற்ற பரலோக வாழ்க்கையை இந்த உலகத்திலும் பூமியிலும் கடைசி வரைக்கும் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து விடும்படி பிசாசு செய்கிற தந்திரங்களுக்கெல்லாம் இவர்கள் இடம் கொடுத்தது போதும். ஆண்டவரே, இன்று கேட்ட வார்த்தையின்படி கவனித்து பாருங்கள். கிறிஸ்து இயேசுவை, அந்த தகப்பன் போல் அன்பு காட்டுகிற அந்த கிறிஸ்து இயேசுவை கவனித்து பார்க்க உதவி செய்யும். தேவனே, மனதுருகினீரே, உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும் ஜீவாதிபதி மீட்பர் மூலமாக வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நோ மோர் பேக் ஸ்லைடிங். இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க, நான் பின்வாங்கி போக மாட்டேன். என் கிறிஸ்து இயேசுவின் தகப்பனுடைய அன்பை கவனித்து பார்ப்பேன். பார்த்துட்டீங்களா? இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் திறப்பில் மன்றாடுகிற உங்கள் அன்பு சகோதரனுடைய அன்பின் கட்டளை ஏற்றுக்கொண்டு முடிந்த அளவுக்கு இந்த மனதுருக்க செய்தி எல்லாருக்கும் போய் சேர உதவியாய் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பொழுதும் உதவி செய்வார். God bless you.